وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وقال الله تعالى في Quran الكريم: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் உற்றார் உறவினர்கள், அன்பு தோழர்கள், சஹாபா பெருமக்கள் நம் எல்லோரும் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த கூட்டம் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு கூட்டம் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். பாபர் மசூதி தீர்ப்பை பற்றி வீதி அவர்கள் விரிவாக விளக்க இருப்பதால் கடந்த கால சில குறிப்புகள், அந்த விஷயங்களை சொல்லி நான் செய்திகளை சொன்னால்தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஈஸியாக புரியும். சொல்ல போனால் இப்பொழுது இருக்கக்கூடிய 99% சகோதரர்களுக்கு அது தெரியாது. ஒரு 27 ஆண்டு காலங்களுக்கு முன்னால் இருந்து இந்த ஏகத்துவ வளர்ச்சிகளை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லப் போகிறேன் சுருக்கமாக. இது வெறுமனே வளர்ச்சியை சொல்லக்கூடிய வரலாற்று நிகழ்ச்சியாக நீங்க நினைக்கக்கூடாது. இது பல்வேறு Quran வசனங்களை இதில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நிறைய Hadhees களை இதில் தெரிஞ்சுக்கலாம். பல வகையான தர்க்க ரீதியான சில விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், சில இடங்களில் காரம் இருக்கும், சில இடங்களில் குசும்பு இருக்கலாம், சில இடங்களில் நக்கல் இருக்கும். அதுவெல்லாம் நிகழ்ச்சிகளை சொல்லும் பொழுது தவிர்க்க முடியாதவை என்பதை கவனத்தில் கொண்டு நீ இருந்தீங்கன்னு சொன்னா இந்த எல்லா மேட்டுகளையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாக நம்மை பற்றி ஒரு குறை சொல்வார்கள், எதுக்கெடுத்தாலும் இவங்க தர்க்கம் தான் பேசுவாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நம்ம அப்படிதான் சொல்றோம், ஏதாவது தர்க்கத்துக்கு தயாரா, வாதத்துக்கு தயாரா, நேருக்கு வாரியா, ஆதாரம் இருக்கா? இப்படி கேட்பதையே குறையாக சொல்வது ஆச்சரியமாக இருக்கிறது. உடனே ஆதாரம் இருக்கான்னு கேட்டுருவீங்களே, வாங்க சொல்றாங்க. அன்பிற்குரிய சகோதரர்களே, பொதுவாக இப்படி ஒரு குறையாக பேசுவார்கள். எதுக்கெடுத்தாலும் நீங்க ஆதாரம் கேட்பீங்களே, எதுக்கெடுத்தாலும் தர்க்கத்துக்கு கூப்பிடுவீங்களே, இப்படி சொல்வதை எப்படி குறையாக பேசுகிறார்கள் என்கிறது ஆச்சரியமா இருக்கு. அட, எதற்கெடுத்தாலும் தர்க்கத்துக்கு தான் கூப்பிட வேண்டும், ஆதாரம் தான் கேட்க வேண்டும். உடனே ஆதாரம் கேட்பீங்களா? இது எது போல இருக்குன்னு சொன்னா, சாராயம் குடிக்க ஹராமான்னு கேட்டா ஆமான்றீங்களே, ஆமான்னு தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல சொல்ற? 4 4 எத்தனை கேட்டா 8ன்றீங்களா, 8 தான் சொல்லணும், வேற எப்படி சொல்றது? இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஒரு மறுப்பு இது. தர்க்கம் பண்ணுவீங்களே. தர்க்கம் செய்வது என்பது மார்க்கத்தின் அடிப்படையில் உள்ளது. அது முதல்ல விளங்க. நம்மளுக்கு டேஸ்ட் எல்லாம் கிடையாது. தர்க்கம் பேச நமக்கு என்ன டேஸ்ட்? திருமறை Quran அப்படி சொல்கிறது. உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனதி வஜாதில்ஹும் பில்லத்தி ஹிய அஹ்சன். விவேகமாக அழகிய உபதேசத்தோடு தர்க்க ரீதியாக மக்களிடத்தில் மக்களை அழைப்பீராக. தர்க்க ரீதியாக சில விஷயங்கள் அழைக்க வேண்டிய கட்டாயம் வரும். நீ என்னதான் விவேகமா சொன்னாலும் சரி, என்னதான் அழகிய உபதேசம் சொன்னாலும் சரி, சில நேரங்களில் தர்க்கம் தவிர்க்க முடியாமல் போய்விடும். இன்னும் சொல்ல போனா சில வசனங்கள் சொல்லி நான் மேட்டுக்கு வர்றேன். ஒரு நபியை பார்த்து அந்த மக்கள் கூறுகிறார்கள். அந்த மக்கள், அந்த நபி எந்த மக்கள் Islam த்தை சொல்றாரோ அந்த மக்கள் அந்த நபியை பார்த்து சொல்றான். என்ன சொல்றான்? அது ஜாதல்தனா பாக்ஸத்த ஜிதாலனா, நீ ரொம்ப தர்க்கம் பண்றீர. எப்படி சொல்றான் அந்த மக்கள்? அந்த மக்கள் நபியை பார்த்து சொல்றான், நீ ரொம்ப தர்க்கம் பண்றீர், ஓவரா தர்க்கம் பண்றீர்னு சொல்லி அந்த மக்கள் நபியை பார்த்து கேட்கிறார்கள். அப்ப தர்க்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு 27 ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 27 28 வருஷத்துக்கு முன்னால, எனக்கு ஒரு 20 21 வயசு இருக்கும். நான் அப்ப வந்து கிளியனூர் என்ற ஒரு பெரிய மாசால போயிட்டு நிறைய நிறைய மேற்றுகள் இருக்கும். இந்த மேற்றுகள் வந்து எவ்வளவு பயன் உள்ளது என்பதை நீங்க ஒவ்வொரு விஷயத்தை கேட்கும்போது தெரிஞ்சுக்கலாம். கிளியனூர்ல மிகப்பெரிய ஒரு அஜர்த்து, உலமாக்களுக்கே தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அஜர்த்தை நான் ஓதிட்டு இருக்கிறேன். அந்த நேரம் இப்ப வேணா இப்ப இருக்கிற மாதிரி தமிழகம் கிடையாது. எங்கு பார்த்தாலும் தர்காக்களும் வழிபாடுகளும் மோல்துகளும் பாத்தியாக்களும் தகடுதாயத்துகளும். இப்ப வந்து மோல்து பாத்தியா வரைக்கும் வெக்கப்படுறான். முந்தியெல்லாம் மோல்து கிதாவை தூக்கிட்டு போகும்போது ஏதோ போருக்கு போற மாதிரி கையில வச்சுட்டு துப்பாக்கி எடுத்து போற மாதிரி போவாங்க மோல்து கிதாவை தூக்கிட்டு. அந்த மாதிரிலாம் பெருமையா போனாங்க. இப்ப அப்படி இல்ல, கிதாப் தெரியாம மனசு கொண்டு என்ன இந்த ஒரு பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன் வர்றேன் அப்படின்னு போறான். அந்த அளவுக்கு தவறை வெட்கப்படக்கூடிய நிலைக்கு நம்ம கொண்டு வந்து விட்டுட்டோம். அந்த மாதிரி மௌலிகள் மலிஞ்சு கிடந்த காலம், பாத்தியாக்களும் அனாச்சாரங்களும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. சமீபத்தில் ஒரு தர்கா ட்ரஸ்ட் பேசிட்டு இருந்தேன். நான் யாருன்னு அவருக்கு தெரியாது.
எப்படி பாய் தர்காவுல கூட்டம்லாம் எப்படி? கூட்டம் நல்லா தான் வருது, கலெக்ஷன் இல்லை அப்படிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? பக்தியில போறது குறைஞ்சு வச்சுன்னு அர்த்தம். சும்மா தேரப்போக்கு பண்றது, பெண்களை பாக்குறது போறது, இங்கிலீஷ் வேலை பாக்குறது போறாங்க ஒழிய பக்தி பரவசத்து போவது அடிபட்டு போய்விட்டது. இந்த மாதிரி மறிந்து கிடக்கக்கூடிய காலத்தில் நான் ஒரு பெரிய அஜத்தை ஓதிட்டு இருந்தேன். நீங்க அஜர்த்தனா இப்போ உள்ள ஆலிம் சாகமா நினைக்காதீங்க. இப்போ உள்ள ஆலிம் சாக்களுக்கெல்லாம் மதிப்பு இல்லை, தேவையில்லை. பக்தி குருட்டு பக்தி எல்லாம் அடிபட்டு போச்சு. நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் அப்படியே ஆலிம் சாக்களுக்கெல்லாம் இந்த கருத்து இப்படி கொடுக்க கூடாது. அந்த கட்சி எடுத்தா அஜர்த்து கேட்டாரு, நீங்க கூனி குறுகி நெளிஞ்சு ரெண்டு கை திருப்பி நோடு இப்படிதான் கொண்டு போய் கொடுக்கணும். அவர் அசால்ட்டா வாங்குவார். இப்படி கொடுத்தா மரியாதை இல்லைன்றுவாங்க. இந்த மாதிரி உச்சகட்டமான பக்தியின் காலம் நான் ஓதக்கூடிய காலத்துல. அந்த நேரத்துல இந்த முஹியத்தீனை அழைப்பதுங்கிறது காலகாலம் இருக்க, இப்போ ஓரளவு ஒளிஞ்சு வச்சு, அப்போ ஓவரா இருந்துச்சு. அல்லாஹ் ரசூல் யா முஹியத்தீன், யார் எடுத்தாலும் அல்லாஹ் ரசூல் யா முஹியத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் அது. அந்த நேரத்தில் முஹியத்தீனை அழைப்பதற்குல யா முஹியத்தீனை அழைக்கிறது, இந்த மாதிரி அவுலியாக்களை அழைக்கலாம், அவர்கள் உயிரோடு வருவார்கள், அதற்கு Quran ல ஆதாரம் இருக்குன்னு சொல்லி எங்க அஜித் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அங்க இருந்து வர்றேன், ஆரம்பத்துல இருந்து வர்றப்பதான் உங்களுக்கு விஷயம் தெரியும். எங்க அஜித் யாரு? உலமாக்களுக்கே தலைவராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலப்பா முல்லா அவர், பெரிய அஜித், Tamil நாட்டில் பெரிய அஜித்ல ஒரு ஆள் அவர். அவர் சொல்றாரு அவுலியாக்களை அழைக்கலாம், அதுக்கு Quran ல ஆதாரம் இருக்குங்கிறார். அப்ப PJ சங்கரமந்தல ஓதி கொடுத்துட்டு இருக்காரு. பி Jainul PJ சங்கரமந்தல்ல. அவர் ஒரு சாதாரண ஒரு அஜித்தா இருக்கார், பெரிய அஜித்லாம் கிடையாது, தலப்பா தலப்பான அவர் கிடையாது, அப்ப சாதாரண இருப்பார் அவர். அப்ப அவரை போய் நாங்க பார்க்க போறோம். நீங்க வந்து அவுலியாக்களை அழைக்க கூடாதுங்கிறீங்களே, நான் மௌலுது ஓதிக்கொண்டிருந்த காலம் அது. மௌலுதுனா சாதாரணம் இல்ல, எனக்கு மௌலுதில் அளவு கடந்த வருமானம் உண்டு, சரியான காசு. அந்த நேரத்தில் ஒரு இடத்துல மௌலுது 50 ரூபா, 50 ரூபா இப்ப 1000 ரூபா மாதிரி. இப்ப 1000 ரூபாய் எப்படியோ அது போல 50 ரூபா அந்த நேரம். சாதாரண ஒரு மாசத்துக்கு ஒரு 10 மௌலுது முடிஞ்சு வச்சு கையில காசு விளையாடும். அந்த மாதிரி நல்லா சம்பாதிச்சு கொண்டு இருக்கக்கூடிய நேரம் அது. நீங்க மௌலுதுலாம் கூடாது, நீங்களே செய்யலாம், நீங்க இது மௌலுது பார்த்து அவுலியாக்கள் கூடக்கூடாதுல்ல, Quran ல அதுக்கு ஆதாரம் இருக்குங்கிறாரு எங்க அஜித். என்ன சொல்றீங்க? சரி வாங்க பேசுவோம், நேருக்கு நேரம் பேசுவோம் அப்படின்ட்டாரு. அப்பதான் முதல்ல PJ சந்திக்கிறேன். அப்ப நான் ஒரு மாணவன். அப்ப அவர் சரிங்கிறார். இவர் இதுல வந்து PJ புகழ்றது போறதுல நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லிட்டு இருக்கேன். உடனே PJ புகழ்கிறார்கள், தக்லீத் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லுவோம். அது பின்னால் நான் கொத்துறேன். அதெல்லாம் என்ன கூத்து பண்ணிட்டு இருக்காங்க, எவ்வளவு பித்தனா பண்ணிட்டு இருக்கான், எவ்வளவு மரத்தனம் பண்ணிட்டு இருக்கான், கீழ்த்தரமான ஒரு மனுஷன் செய்யாத மிருகத்தை விட கேடா நடக்கிறாங்கிறத நான் பின்னால் சொல்லுவேன். மற்ற ரகமான பெயர் உயர்வோம். இது இந்த இடத்துல என்ன வாடா போடான்னு பேசணும்னு நினைக்கக்கூடாது. அயோக்கியர்களை போய் வாங்க போங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்னா அபுஜெயல் எப்படி சொல்லுவீங்க? மாண்புமிகு நம்முடைய அபுஜெயல் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா அப்படின்னு சொல்ல முடியும். கண்ணியமிக்க ஷைத்தான் கூறினான் இப்படி சொல்ல முடியாது. ஏன்னா அயோக்கியத்தனமா அவன் மொத்த குடிய கொத்தகை எடுத்திருக்கான் அயோக்கியத்தனத்தை. இதுல எப்படி மரியாதை போய் சொல்றது? அவங்க எப்படி மரியாதையை பேசுறது?
அதாவது சுன்னத் ஜமாத்தை சேர்ந்த அஜித்மார்கள் கூட மரியாதை பேசிட்டு போயிடலாம். அவர்கள் விவரம் இல்லாம பேசுறாங்க சொல்லிட்டு போயிடலாம். விவரம் இல்ல, புரியல அவனுக்கு. இது புரிந்தும் சாக்கடையில் கிடக்கக்கூடிய மட்டமான போயிருவோம். அதை நான் அப்புறம் லாஸ்ட்ல நான் சொல்றேன். அப்ப அந்த அஜித்தை நான் ஓதிட்டு இருக்கும்பொழுது PJ கூப்பிட்டேன். PJ போறேன், எல்லாம் போறோம், PJ எல்லாம் வர்றாரு. அப்பதான் முதல் தர்க்கம் நடக்குது. தர்க்கம்னா மூணாவது தர்க்கம், வாத பிரதிவாதம். அதுதான் ஃபர்ஸ்ட். முதல்ல யார்கிட்ட மோதுறாரு? பெரிய நான் என்ன நினைக்கான், இன்னைக்கு இந்த ஜெயிலாவது விழுந்துட்டு ஓடி போயிடுவாரு. ஏன்னா அவர் எங்க பெரிய அஜித்தான், பெரிய பெரிய அலிம்சாக்கள் அவரை கண்ட மாங்கா சித்தன் புரியுவானே, அந்த மாதிரி அஜித் உட்கார்ந்துருக்காரு. இவர் வந்து உட்கார்ந்தாச்சு. சொல்லுங்க அஜித் எப்படி? இப்போ ஒரு மேட்டர் Quran விஷயத்தை நான் சொல்றேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவங்க காலத்துல ஒரு கொலை நடந்ததாக அல்லாஹ் Quran ல சொல்றான். சூரத்துல் பகராவுல ஒரு கொலை ஒன்று நடந்த செய்தி Quran பகராவுல வருது. அந்த செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு ஆளை கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலை பண்ணிட்டு அந்த கொலை பண்ண ஒரு 4-5 பேர் என்ன செய்யறான், இந்த கொலையை செய்தது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு பயங்கரமா பில்டப் பண்றான். அது யாருன்னு விடக்கூடாது. சில பேர் திருடனே பயங்கரமா சத்தம் போடுவாங்க. திருடிடுவான் அவன் தெரிஞ்சுக்கான், யாரும் விடக்கூடாது, கையை வெட்டணும் காலை வெட்டணும் பிடிச்சே திருடணும் அப்படின்னு யாரு திருட்டு போய் பயங்கரமா சத்தம் போடுவான். ஓவரா சத்தம் போட்டான்னு எப்பவுமே விளங்கிடுங்க. ஓவரா சத்தம் போனா அவன் நல்ல பையன். சாதாரண ஒரு நல்லதே உபதேசமா அளவா சொன்னா ஓகே. ஒரு ஆள் நீ ஒரு தப்பு செய்யறிய, ஒரு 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 ஆணை பெண்ணை பார்த்துட்டா அல்ல தவறு சொன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் செய்யாதீங்க வாங்க இங்க திரும்புங்களாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லா நாளை கேட்போம் உங்களை விட மாட்டாங்க கண்ணன். இந்த மாதிரி பேசுறவன் கண்ணன் இருக்கான், அவன் மட்டும் பேசுவான், அதுதான் சொல்றாரு. ஓவரா பேசிட்டான்னு வைங்க இவன் கள்ளன் விளங்கிடுங்க. இந்த மாதிரி அவன் என்ன செய்யறானோ பயங்கர பில்டப் பண்றான். அந்த கொலை செய்யாத உழக்கூடாது பயங்கரமா சத்தம் போடுறான். மூசாட்ட சொல்றான், மூசா இவங்க அல்லாட்ட கேட்டு சொல்லுமே அப்படின்னு. இது எல்லாம் Quran வசனங்க. இது சூரத்துல் பகராவை எடுத்து பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துல போய் அவங்க கேட்கறான். அவன் மூசா நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா வஹி மூலமா கேட்கறான். இது மாதிரி ஒரு மாட்டு அருன்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு மாட்டு, ஒரு காளை மாட்டு அருங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளை போடுறான். இவனும் என்ன கேட்கறான், என்ன மாதிரி காளை, உழுது போட்டதா உழுது போடாதா, மா லவ்னுஹா, அதனுடைய கலர் என்ன, மா லவ்னு என்ன சொல்றாங்க, ஃபாக்கி உள்ளவனுஹா தசுரு நாளின்றான். நல்ல எல்லோ கலர்ல மஞ்ச மஞ்சள்னு இருக்கணும்னு சொல்றாங்க. எல்லோ கலர்ல மாடு மஞ்சளா இருக்கு இப்படி நிறைய சொல்றாங்க. கடைசியாக அவர்கள் சொன்னது போன்று ஒரு மாடை பிடிச்சு கொண்டு வரப்படுது. இது கதையல்ல, Quran இல் வரக்கூடிய நிகழ்ச்சி. அந்த மாடை கொண்டு வந்த பிறகு அந்த மாட்டில் ஒரு பகுதியை எடுத்து அறுத்து அதுல ஒரு பகுதி, ஒரு சதத்துண்டையோ ஒரு எலும்பையோ எடுத்து இந்த இறந்து கிடக்கக்கூடிய ஆளை டச் பண்றது. டச் பண்ண உடனே அவர் எஞ்சிடுறாரு. இப்படி ஒரு சம்பவம் Quran ல நடந்ததாக அல்லாஹ் சொல்றான். இது உண்மையான சம்பவம் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான மாற்றுக்கிறது இல்லையா? அப்ப ஒரு ஆள் இறந்து கீழே கிடக்கிறாரு, இந்த மாட்டின் கரைத்துண்டத்தை அடிச்சாச்சு, அவர் எஞ்சி வர்றாரு. வர்றாரா? அப்ப ஒரு நல்லடியார் இறந்த பிறகு எஞ்சி வந்தாரா இல்லையா? Quran ல எஞ்சி வந்தான்னு இருக்கும் பொழுது முஹித்தீனியா எஞ்சி வர மாட்டாரு அப்படி எங்க அஜத்து கேட்காரு. இதான் கேள்வி. எந்த அஜத்து? பெரிய உலமா ஆலிம் சார், அந்த தலைவர் லீடர் முல்லா, அவர் இப்படி ஒரு கேள்வியை கேட்காரு.
அப்ப நான் நினைச்சேன், நம்ம அஜித் கேட்கிற கேள்விக்கு இருந்தாலும் இது ஓடிடுவாரு. யாரு? Jainul Abdeen. சரிங்களா? ஃபர்ஸ்ட்டுங்க அது. இப்ப நீங்க நிறைய தர்க்கடிதான் பல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. முதல்ல நடக்கக்கூடிய தர்க்கம் 28 வருஷத்துக்கு முன்னால ஃபர்ஸ்ட் அப்பதான் நடக்கு. மோதுறது PJ சாதா, இவர் சாதாரண ஒரு அஜர்த்து. யார்கிட்ட மோதுறாரு? பெரிய முள்ளாட்ட மோதுறாரு, பெரிய தலப்பாவரு. நாங்கெல்லாம் மாணவன் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப கேட்கிறாரு பாருங்க, சும்மா அந்த PJ சொன்னோன்னு சும்மா ஏத்துக்கல, என்ன காரணத்துக்காக ஏத்துக்கிறோம் நீங்க வழங்கணும். PJ கேட்கிறாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒரு நபி, அல்லாட்ட இருந்து அவருக்கு கட்டளை வருது, இறைவனிடத்திலிருந்து ஒரு நபிக்கு கட்டளை வருது. அந்த கட்டளையை ஒரு நபி செயல்படுத்தி அடிக்கிறாரு, உயிர் எந்தி வருது. ரைட், ஓகே, இது Quran இதை சொல்லுது. முஹித்தீனை கூப்பிடுறீங்களே, அல்லாட்ட இருந்து எந்த நபிக்கு கட்டளை வந்தது? ஃபர்ஸ்ட் கேள்வி அது. அல்லாட்ட இருந்து கட்டளை வரணும், இந்த கட்டளை அல்லாட்ட இருந்தா வருது. அது மாதிரி அல்லாட்ட இருந்து கட்டளை வந்ததா? ஃபர்ஸ்ட் கட்டளை வந்ததுங்கிறது மட்டும் பத்தாது, ஒரு நபிக்கு வரணும். ரெண்டாவது, இந்த முஹித்தீனை கூப்பிடுறீங்களே, கூப்பிடுற ஆட்கள்லாம் நபியா? அல்லாஹ் கட்டளை போட்டான். இப்படி கேட்ட உடனே அந்த தலப்பா கொஞ்சம் கவுர ஆரம்பிச்சிருச்சு. பெரிய அஜத்து கொஞ்சம் அப்படியே சமாளிக்காரு. நமக்கு தெரியுது, என்னடா இந்த அஜத்து குப்புற கவுந்துட்டான், நம்மளுக்கு தெரியுது.